Chennai Arumbakkam பிரதான சாலையில் மழைநீருடன் கழிவுநீர் தேங்கி குளம் போல காட்சியளிப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் இணைகிறார். வணக்கம் ஜெயிலானி, தற்போது அந்த பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்கிறது, வாகன ஓட்டிகள் என்னென்ன சிரமங்களை சந்தித்து வருகின்றனர், விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தற்போது நாம் இருக்கக்கூடிய சாலை என்பது சென்னையிலேயே மிகவும் முக்கியமான சாலையாக பார்க்கப்படக்கூடிய அரும்பாக்கம் சாலைதான். குறிப்பாக கோயம்பேடு பேருந்து நிறுத்தத்திற்கு செல்லக்கூடிய மிகவும் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இந்த சாலையில் இன்று காலை முதலாக பெய்து வந்த பரவலான மழையின் காரணமாக தற்போது சாலைகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்று காலையிலிருந்து லேசான மழையே கொட்டி தீர்த்து வருகிறது. ஆனால் அதற்கான முன்னேற்பாடு பணிகளை இந்த அரசு முறையாக செய்யாததன் விளைவாகவே தற்போது முக்கிய சாலைகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கிறது. தற்போது அந்த நேரடி காட்சிகளை நாம் நேரடியாக பார்க்கலாம். தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை அரும்பாக்கம் மெட்ரோ நிலையம் வெளியே இருக்கக்கூடிய இந்த சாலை தான். இந்த சாலையில் மழைநீர் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடியும். குறிப்பாக அதிகமான வாகனங்கள் இந்த சாலை வழியாக செல்லக்கூடிய சூழ்நிலையில் சாலை முழுவதுமாகவே மழைநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக கடுமையான துயரத்திற்கு பொதுமக்கள் ஆளாகியிருக்கிறார்கள். தற்போது ஒரு பொதுமக்கள் இந்த சிரமத்திற்கு மத்தியில் நடந்து வந்திருக்கிறார். அவரிடத்துல கேட்கலாம். அண்ணா வணக்கண்ண, நேத்து விடுமுறை விட்டாங்க, நேத்து எல்லாம் தயாரிப்புல இருக்கு, மழை நீர்லாம் தேங்காது அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு காலையில இருந்து லேசா தான் மழை பெய்யுது. ஆனா எந்த அளவுக்கு தண்ணி தேங்கிருக்கு, எவ்வளவு கஷ்டப்படுறீங்கண்ணா?
ஐயா காலைல என்ன சொன்னாங்கன்னா, சேது என்ன சொன்னாங்கன்னா, இங்கே எதுவுமே இல்லை, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லை, பாண்டிச்சேரி தான் இருக்குன்னு சொன்னாங்க. பார்த்தா இங்கே தான் அதிகமாக இருக்குது. அப்படின்னா அது அவங்க தான் பார்த்து பண்ணணும்.
எவ்வளவு சிரமப்படுறீங்க? இது எவ்வளவு முக்கியமான ரோடு, எவ்வளவு சிரமப்படுறீங்க? தண்ணிலாம் எந்த அளவுக்கு தேங்கி இருக்கு, குழந்தைங்களா இருக்கும், வேலைக்கு போக வேண்டிய இருக்கும், எவ்வளவு சிரமப்படுறீங்கண்ணா?
ஆமாம், ரொம்ப அதிகம் சிரமம் பண்ணுங்கிறாங்க. இவங்க மழை இல்லைன்னா மழை ஆரம்பிக்குது, எல்லாத்துக்கும் பாதிப்பாக இருக்குது. இதான் நான் சொல்லுவேன்.
இல்ல, அமைச்சர் வந்து சென்னைக்கு வந்து இந்த புயல்னால எந்த பாதிப்பும் கிடையாது, மழையெல்லாம் தேங்காது, 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோம்னு சொன்னாங்க மழைநீர் வடிகால் பணிக்கு. அப்படிதான் பண்ணிருக்காங்களா இங்க?
தெரியலங்க ஐயா, அந்த ஆணவம் தான் வெளிச்சம், அந்த அம்மா தான் வந்து பார்க்கணும். இது ஒரே வழிதான். சரி.
நேரடியாகவே பார்க்கிறோம். இந்த சாலைகளில் நாம் நேரடியாக பார்க்க முடியும் எவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில் மக்கள் இந்த தண்ணியில் நடந்து செல்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியும். நெடுஞ்சாலைத்துறை, மாநகராட்சி நிர்வாகம் என யாருமே இங்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. மாறாக மோட்டார்கள் வைத்து தண்ணீரை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் ஆங்காங்கே எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் எங்கும் மோட்டார்கள் பயன்பாட்டில் வைக்கவில்லை என்பது தெரிவிக்கப்படுகிறது. 4000 கோடி ரூபாய் செலவில் மழைநீர் வடிகால் பணிகள் என்பது நடத்தப்பட்டதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் சாலைகளில் மழைநீர் தேங்கித்தான் இருக்கிறது. மக்கள் சிரமங்களை தான் சந்தித்து வருகிறார். ஆனா வணக்கண்ணே, எங்க இருந்து நடந்து வர்றீங்க? தண்ணி எல்லாம் எப்படி தேங்கி இருக்கு? மழை எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு?
சரியான மழை தான், நல்லா தண்ணி நிற்கிது. ரோட்டில் நடக்கவும் முடியல.
என்ன செய்யறது? நாங்கள் இப்போ அவசரப்பட்டு தான் வரோம்.
எவ்வளவு சிரமமா இருக்கு. இப்ப மூத்த குடிமக்கள் நடந்து வர முடியுதா? பஸ் ஒரு பக்கம் போகுது, ஒரு பக்கம் தண்ணி தேங்கி இருக்கு.
பஸ் ஒரு பக்கம், தண்ணி ஒரு பக்கம் வந்துருக்குது. நாங்கள் எப்படி போகிறதுன்னு ஒன்றும் புரியல. எங்கேருந்து வருதுன்னு தெரியல, இந்த தண்ணி ஏதுன்னு தெரியல. நாங்கள் என்ன பண்ணுறதுங்க?
இந்த 4000 கோடி ரூபாய்க்கு மழைநீர் வடிகால் பணி பண்ணியிருக்கோம், எந்த தண்ணியுமே இங்க தேங்காது அப்படின்லாம் சொன்னாங்களே, அப்படிதான் இருக்கா?
ஆமாம், நான் 4000 கோடிக்கு மழைநீர் தேங்கும்னு சொன்னாங்க, தேங்காதுன்னு சொன்னாங்க. எங்கே பண்ணுறாங்கன்னு தெரியல, எனக்கு பேச தெரியலைங்க.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது இந்த பகுதியில் மழைநீர் என்பது தேங்கி இருப்பதால் இந்த பகுதி மக்கள் கடுமையான சிரமங்களை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியவில்லை. இதனால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது இந்த சாலைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஏனென்றால் சென்னை கிண்டியிலிருந்து கோயம்பேடுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையாக இந்த சாலை இருந்து வருகிறது. அதே போன்று இந்த சாலை வழியாகவே பூந்தமல்லி நெடுஞ்சாலையை செல்ல வேண்டும் என்றாலும் இந்த சாலை வழியாகத்தான் செல்ல வேண்டும். ஆனால் இந்த சாலைகளில் மழைநீர் என்பது தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதியில் 1 கிலோமீட்டர் அளவிற்காக சாலைகளில் ஒரு புறத்தில் முழுவதுமாகவே மழைநீர் ஆட்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் என்பது தொய்வான நிலையிலேயே நடைபெற்று வருகிறது. இன்னமும் இந்த மழை என்பது நாளை காலை 8 மணி வரையிலும் இருக்கும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை முறையாக மேற்கொள்ளாமல் அதில் கோட்டை விட்டிருக்கிறது என்பதாகவே நம்மால் கூற முடியும். என்றால் ஒவ்வொரு பெருமழையின் போதிலும் இந்த அரும்பாக்கம் பகுதியில் மழைநீர் தேங்கிக் கொள்வதும் இதனால் மக்கள் சிரமப்படுவது என்பதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் வங்கக்கடலில் ஒரு புயல் உருவாகியிருக்கிறது, அது தமிழகத்தை நோக்கி நகர்கிறது என தெரிவித்தும் கூட அதற்கான எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ளாததன் விளைவுதான் தற்போது சாலைகளில் மழைநீர் என்பது கடுமையாக தேங்கியிருக்கிறது. இதனால் மக்கள் ஒரு புறத்தில் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். மிகவும் பிரதான மெட்ரோ ரயில் நிலையமாக, அதாவது அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ ரயில் நிலையத்தில் வரக்கூடிய பயணிகள் கீழே இறங்கினால் இந்த சாலை வழியாகத்தான் செல்ல வேண்டும். ஆனால் எப்படி இந்த சாலைகளை பயன்படுத்துவார்கள், மக்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துவார்கள் நீங்களே பார்க்க முடியும். சாலைகளில் நனைந்தபடி அங்கே நடந்து செல்லக்கூடிய, இது மட்டும் இல்லாமல் இந்த மழைநீருடன் கழிவுநீர் என்பதும் கலந்து தான் வருகிறது. இந்த கழிவுநீர் கலந்து வருவதன் காரணமாக மூத்த குடிமக்கள் முதல் அதிகமான இந்த சாலையில் கடந்து செல்வதால் நோய் தொற்று பரவக்கூடிய அபாய சூழல் என்பது நிலவி வருகிறது. உடனடியாக மாநகராட்சி நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறையும் இங்கு தேங்கி இருக்கக்கூடிய இந்த மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கு முதற்கட்டமாக மோட்டார் பம்புகள் மூலமாக இந்த தண்ணீரை அப்புறப்படுத்த வேண்டும். இந்த பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகளுக்கான அந்த அமைப்புகள் என்பது உருவாக்கப்பட்டது. ஆனால் அதில் செயல்பாட்டில் இருக்கிறதா இல்லையா என்பது மாநகராட்சிக்கும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் இந்த தமிழக அரசிற்கும் மட்டுமே தெரியும் என்பதாகவே பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள்.
சென்னை அரும்பாக்கம் பிரதான சாலையில் தேங்கியிருக்கும் மழைநீரால் வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் கடும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். அது தொடர்பாக களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.